5:10. வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஒரு சவுண்டு போடாத பின்னாடி இது வரும். போடாதரா சவுண்டு. சி, இவன் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க. 21/7/2025 திங்கக்கிழமை. ஸோ நல்லபடியாக நேற்று 60ஆம் கல்யாணம் என் மூலியமாக எல்லோரையும் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக, எனக்கு இதெல்லாம் நடக்கும்ன்றது சுத்தமாக தெரியவே தெரியாது. சாரி, தண்ணி டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு. 2 நாள் ஆச்சு, வேறு ஆப்ஷன்ஸே இல்லாமல் இதை பண்ணி வச்சேன். ஆனால் இதில் நான் தான் சாப்பிட்டேன், அவன் எதுவுமே சாப்பிடலை. ஸோ வேறு எதுவுமே சமைக்கல. அடுத்த விஷயம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னமும் சூடாக இருக்குது. அந்த கஞ்சி குடிக்கிறேன் கஞ்சி குடிக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா, அந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதில் என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். இது வந்து கஞ்சிக்கான எல்லா விஷயமும். அதில் சில இது முடிஞ்சிச்சு, சில இது இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய பாத்திரம், இதில் என்னென்ன அரிசி, இதில் இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இது வந்து ஆப்ஷனல், என்னென்ன வேணும் வேணான்றது நம்மளோட ஆப்ஷனல்ஸ் தான். ஸோ என்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச அரிசி இவ்வளோ தான். ஸோ அதனால் அதை உங்களோட நான் ஷோ பண்ணுறேன். பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா தெரியுதா? மாப்பிள்ளை சம்பா. அடுத்தது இது என்னது? கேரளா ரைஸு தெரியுதா? கேரளா ரைஸு. அதுக்கப்புறமேட்டு பூங்கார் அரிசி தெரியுதா? பூங்கார் அரிசி. அதுக்கப்புறம் ரெட் ரைஸு தெரியுதா? Red rice. அதுக்கப்புறம் காட்டு யானம் தெரியுதா? காட்டு யானம். கருப்பு கவுனி அரிசி காணமே, கவுனி அரிசி இருக்குது, அதானே கேட்டேன். ஏன்னா அதை தான் நான் ஃபஸ்ட்டு பாருங்கள், பிளாக் கவுனி, பிளாக் கவுனி தெரியுதா? பிளாக் கவுனி இதோடு சேர்த்து. ஆனால் உண்மையாலுமே எனக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆச்சு. என் திமிரு என் கொழுப்பு நான் வந்து இதை பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திக் கம்முன்னு, அப்புறம் வீடியோ என்னால் போட முடியாது. பின்னாடி இது கொடுப்பான். அப்புறம் இது பேர் என்னது? கொள்ளு. ஆண்டு கொள்ளு. கொள்ளோட மட்டும் இல்லைங்க. அதுக்கப்புறம் என் மைண்டு கொஞ்சம் சில விஷயங்களை ஆட் பண்ணுன்னு சொல்லிச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஆட் பண்ணி நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த கஞ்சியை வந்து எப்படி வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம், பண்ணிக்கலாம், பிடிச்சிக்கலாம் தேங்காய் பாலோட. பட் எனக்கு என்னமோ வறுத்து அரைச்சி பண்ணது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மாதிரி என்னோடய ஃபீலு. ஸோ அது ஒன்று மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ வகையான அரிசி இருக்குது. அதுலேயே நீங்கள் பச்சரிசி, நான் வந்து இந்த ரைஸ் ஐட்டம் ஒயிட் ரைஸே இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணது. ஏன்னா நினச்சா நான் பிரியாணி சாப்பிட்ருவேன், நினச்சா நான் ஏதோ ஒன்று சாப்பிட்ருவேன். பட் எனக்கு வாய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு வேளையாவது ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்ற ஒரே ஒரு கான்செப்ட் தான், வேறு எதுவுமே இல்லை. அட்லீஸ்ட் இந்த இதுலையாவது நம்மளை ஏதோ நுனியில் பிடிச்சி ஊசலாடுவாங்களே அந்த மாதிரி இந்த நுனியில் பிடிச்சி இந்த விஷயமாவது உள்ளே போகட்டும் அப்படின்றதுனால தான். அதுக்கப்புறம் வேறு என்னென்ன, இதை நான் தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எப்படி சேனலில் போடுறேன், இது எல்லாமே பப்ளிசிட்டி ஆகிடும். நான் தான் மாட்டை பிடிச்சி டிபியில் வச்சுருக்கேன், இதுவும் பப்ளிசிட்டி ஆகிடும்.
சரி, இதில் வந்து இங்கே பாருங்கள், பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை தெரியுதா? பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இங்கே பாருங்கள், இது என்னது? இது என்னமோ விதை, என்னமோ விதை சொல்லுவாங்களே, பூசணிக்காய் விதை, அந்த வெள்ளரிக்காய் விதை, அதுக்கப்புறம் இன்னும் ஏதோ ஒரு விதை, அதுக்கப்புறம் இது வந்து இது என்ன சொல்லுவாங்க, அட கடவுளே, கம்பு இல்லை, சோளம், சோளம், சோளம். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி தெரியுதா? ஜவ்வரிசி, ஜவ்வரிசி கழுவி உருட்டினேன், அதனால் இப்படி இருக்குது. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் பவுட்ரு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அரைச்சேன். ஒட்டுக்கா நீங்கள் போட்டுறாதீங்க, வேர்க்கடலையும் உங்களோட டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். பட் எனக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்லி, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, ஸோ இன்னும் என்ன இருக்குது, இன்னும் சம்திங், சீரகம், அதுக்கப்புறமேட்டு மிளகு. இதில் திப்பிலியெல்லாம் கூட சேர்ப்பாங்க, பட் திப்பிலி என்னால் இல்லை. போன வாட்டியே சில ஐட்டம்ஸ், 2 ஐட்டம்ஸ் விட்டுட்டு தான் சேர்த்தேன். பார்லியும் இது பேர் என்னது, ஐயோ வாயிலே இருக்குது வரமாட்டேங்குது. டேய் இது பேர் என்னடா, ஜவ்வரிசி, ஜவ்வரிசி, ஜவ்வரிசி. அதுக்கப்புறமேட்டு இதில் கொஞ்சம் கருஞ்சீரகம், வேறு என்ன விட்டேன், வேறு என்ன யோசிக்கிறேன், அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறு வறுன்னு வறுத்துட்டு இந்த பாருங்கள், இந்த வாட்டி சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு சில கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இது எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா ஒரு 10 ஏலக்காய், 10-15 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் ஃப்ளேவர்டாக தான் இருக்கும். சொல்ல மறந்துட்டேன், கருப்புளுந்து தெரியுதா? ஏன்னா நிறைய ஐட்டம், சில ஐட்டம்லாம் தீந்துருச்சு, சில ஐட்டம்லாம் இருந்துச்சு. கருப்புளுந்து அண்டு பச்சை பயிறு, அப்புறம் வெந்தயம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்ல பொடி பண்ணியிருக்கேங்க. இதை நீங்கள் கஞ்சா பவுட்ரு பண்ணி நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு கஞ்செல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ஒட்டுக்கா இந்த வாட்டி தான் இவ்வளோ தூரம் நிறைய பண்ணியிருக்கேன். பவுட்ரு வந்து நிறைய வரும் கண்டிப்பாக. இதை எப்படி ஜீவி அரைப்பீங்க அப்படின்னா மிக்சியில் தான். தம்பியெல்லாம் மிக்சி விளக்கி வச்சுருக்கான். இதை நான் காலையிலே பண்ணியிருக்கணும், பட் பண்ணலை. ஸோ இதெல்லாம் பண்ணி இப்படி மூடி வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ அப்பப்போ போட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா போதும். அதுக்கான வேலையை வந்து காலையில் ஜஸ்ட்டு அதிகபட்சம் 15 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. இனிமேல் இது வந்து ட்ரெண்டி ஆகும், இனிமேல் இது வந்து கொஞ்சம் வைரல் ஆகும், இனிமேல் இது கொஞ்சம் ஒரு நல்ல ரெசிபி கற்றுக் கொடுத்த சந்தோஷம் எனக்கு இருக்கும். ஓகே, மக்கள் எல்லாம் காலையில் டிஃபன் என்ன பண்ணுறதுங்கும் போது ஒரு டீ கொதிக்க வைக்கிறேன். நான் ஒரு டீ அடிட்டுங்க. ஒரு டீ கொதிக்க வைக்கிற டைமில் இது வந்து ரொம்ப இதாகிடும். ஸோ இத்தனை விஷயமும் நீங்கள் பொறுமையாக இருந்து வறுக்கணும். வேறு ஏதாவது விடுபட்டனா கிடையாது, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோதான் இதோட விஷயங்கள். ஸோ ஒரு நல்ல விஷயத்தை உங்கள்கிட்ட காட்டி கொடுத்துருக்கேன்ற சந்தோஷம் எனக்கு இருக்குது. பெருங்காயம் இதுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு கட்டி பெருங்காயம் வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கும். ஸோ இதுலேயே பெருங்காயம், வேறு என்ன ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், இன்னும் வேறு என்ன, அவ்வளோதான் நினைக்கிறேன் இப்போதைக்கு, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தான் விஷயம். இதை நீங்கள் வறுத்துட்டு இதுலேயே சால்ட்டும் போட்டுருங்க. சால்ட் போட்டால் கொஞ்சம் அந்த சால்ட்டோட தன்மைக்கு சீக்கிரம் கெடாது அரைக்கும் போது. ஸோ அதையே அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. நான் வந்து 3 பவுட்ரு எடுத்தேன், 3 டப்பா எடுத்தேன். அந்த 3 டப்பாவில் இவ்வளோ தான் இருக்குது.
இது மாதிரி இது ஒன்று, இது இந்த டப்பா ஒன்று, இதுக்கு அடிஷ்னலாக ஒரு பாதி டப்பா. இது மூணும் எனக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் அதிகபட்சம் 2 நாளைக்கு வரும். ஸோ அதனால் வேறு எந்த வேலையும் இல்லாத காரணம் இதை வந்து எடுத்து இன்னும் ட்ரை பண்ணியிருக்கேன். வேறு இன்னும் அரிசியெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நிறைய அரிசி இருக்குது. எனக்கு இங்கே பக்கத்தில் அதுதான் கிடச்சிச்சு. ஆப்ஷனல் is yours. இதில் நான் ஒயிட்டு எதுவுமே சேர்க்கல. ஸோ நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம தம்பி வீட்டில் வேறு எதுவுமே கிடையாது. சரிங்க, ஓகே. நான் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக் கொடுத்துருக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு தாலி கட்டுற நிகழ்ச்சியை பக்கத்துலேயே இருந்து ஒரு பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸோட அந்த கோவில் வைபோடு பார்க்கும்போது எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் இதுலலாம் அதில் பழக்கமே, அம்மா கிட்ட சொன்னேன், உங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறப்போ ஏமா இதெல்லாம் சொல்லு, நம்ம இதில் அதில் வழக்கமே இல்லை பாப்பா அப்படின்னாங்க. ஸோ எங்கள் இதில் வழக்கமே இல்லை. கொஞ்சம் பேசுறதுக்கு கூட கஷ்டமாக இருக்குது, because I'm put on weight. வெயிட்னா ஒரு திருப்பதி லட்டு இவ்வளோ பெரிய லட்டு சரத் கொடுத்த அப்படியே அதை ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன். வைஷாலியோட வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு ஸ்வீட் எவ்வளோ சாப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்வீட்டாகவே நொறுக்கிட்டே இருக்கேன். ஸோ விக்கப்பா துபாயிலேருந்து கொடுத்த சாக்லேட்லாம் சாப்பிட்டு இப்போ எனக்கு பல்லு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ பல்லை பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதுக்கான விஷயந்தான் நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். வேறு என்ன ஆட் பண்ணலான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். பாதாம் கூட ஆட் பண்ணலாம், பாதாமும் ஆட் பண்ணலாம், அக்ரூட்டும் ஆட் பண்ணலாம், இன்னும் என்ன பண்ணலாம், முந்திரியும் ஆட் பண்ணலாம். பட்டு ஜிவி கொழுத்து கேர்ள். ஸோ அதனால் இவ்வளோ தாங்க விஷயம். என் தம்பிக்கு ஒரு thanks, because இந்த வீடியோஸ் உங்களுக்காக எடுக்கிறேன். பின்னாடி வந்து எனக்கு ரெட் சிம்பிள் கொடுத்துருவான்னு சொன்னதுனால இவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கான். Thank you so much தம்பி. தம்பி வேறு துபாய் போகணுன்னு ஆர்வமாகவே இருக்கார். So thank you so much and thanks for வாட்சிங். ஸோ பாருங்கள், இதுதான் இன்றைக்கி விஷயம். ஓகேவா? ஆ, thank you தம்பி. தம்பி மங்களாக தான் தெரிகிறாரு. பாய்.